எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஈஸியாக ஈஸியாக எப்படி வீட்டிலேருந்தே செய்கிறது, வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு எடுத்திருக்க பொருளெல்லாம் என்னென்னா வந்து தேங்காய், ஒரு தேங்காய் உடச்சி துருவி வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலையும் ஒரு மூணு அச்சு வெல்லம், அது வந்து ஒரு கால் கிலோ அளவு வரும். அதையும் வெல்லத்தையும் பொட்டுக்கடலையும் மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு இந்த துருவி வச்ச தேங்காய் கூட கலந்துட்டேன். அடுத்தது நான் இப்போ பூவரச இலை தான் பறிக்கிறேன். நான் இலையில வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பூவரச இலையில செஞ்சோன்னா அந்த இலையோட வாசனையும் சேர்ந்து நல்லாவே இருக்கும் கொழுக்கட்டை. நம்ம கையில் தட்டுறத விட கொஞ்சம் ஈஸியாகவும் செய்யலாம். அதனால் நான் இலையை பறித்து வந்து கழுவி வச்சுட்டு அதை வச்சு தான் தட்ட போகிறேன் இப்போ நான். அதுக்கு நான் அரிசி மாவு எப்படி தயார் பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு டம்ளர் அரிசியை ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவை வந்து நம்ம வீட்டிலையே ஈஸியாக செய்யலாங்கிறதுனால நான் இதை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்ச அந்த மாவை அதில் ஊற்றிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உப்பு கரைஞ்ச உடனே நல்லா அப்படியே நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா அந்த எண்ணெய் இருக்கிறதுனால அது கடாயில் ஒட்டாமல் நல்லா மாவு அழகாக வந்துடும். உருண்டையாக வந்துடும், உருண்டு வந்துடும். அந்த எண்ணெயோடு சேர்ந்து வெந்து வந்துடும். இப்போ அதை நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும் அந்த அளவுக்கு அது கிண்டி எடுத்துட்டு தொட்டு பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விடுறதுனால உங்களுக்கு அது ஒட்டாது, அழகாக வந்துடும். நம்ம அதை எடுத்துட்டு அந்த பூவரச இலையில் வச்சு தட்டிக்கணும். அழகாக ரவுண்டாக தட்டிட்டு அந்த பூரணம் நம்ம இதெல்லாம் கலந்து வச்சோம்ல, அந்த பூரணத்தை அது உள்ளே வச்சு அப்படியே மடிச்சுட்டு இட்லி பானையில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அழகாக உருண்டு வந்துடுச்சு. ஒரு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் ஆகிருக்கும். இது வந்து அப்படியே நம்ம கிளற கிளற இந்த மாதிரி வந்துடும். இது நான் மிஷினில் அரைக்காத மாவு, கிரைண்டரில் அரைச்ச தண்ணி மாவு தான் அது. இப்போ பாருங்கள், கையில் ஒட்டலை. இப்போ இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும் நம்ம செய்யும்போது லைட்டாக ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நான் இலையெல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இலையில எடுத்து தட்ட போகிறேன். ஒவ்வொரு உருண்டையாக அந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே அழகாக தட்டிக்க வேண்டியதுதான். ரவுண்டாக தட்டி வச்சுட்டு இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கையில் ஒட்டுது. நான் அதனால் மறுபடியும் எண்ணெய் கையில் தொட்டுக்கிட்டோன்னா ஒட்டாது. அது லைட்டாக எண்ணெய் தொட்டு தொட்டுக்கிட்டு அப்படியே தடவிட்டு உள்ளே பூரணத்தை வச்சு அப்படியே நீங்கள் மடிக்க வேண்டியதான். அதை மடிச்சுட்டு எல்லாத்தையும் வரிசையாக எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு எப்பயும் வழக்கமாக கொழுக்கட்டை வைக்கிற மாதிரி தான் அவிச்சிட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் வந்து இது வெந்துடுது. வெந்த பிறகு எடுத்து சாப்பிட வேண்டியதான். அந்த இலையோட வாசனையோட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் தட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் அந்த தட்டி எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு. நம்ம கையில் மடிக்கிறப்போ என்ன ஆகும்னா, கையிலேயே நம்ம தட்டுறப்போ லேட் ஆகும் தட்டி தட்டி எடுக்கிறதுக்கு. இது இலைங்கிறதுனால இங்கே பாருங்கள், இப்படி அழகாக வச்சுட்டு இப்படி செய்யலாம். இது கிராமத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க. இலை கிடைக்கும் பூவரச இலை, டவுனில் அதெல்லாம் கிடைக்காது. உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எனக்கு இந்த இலை இருந்ததுனால நான் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இது பாருங்கள், எல்லாத்தையும் வரிசையாக அடுக்கிட்டு செஞ்சோன்னா அந்த இலையோட வாசனையும் சேர்ந்து நல்லாவே இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்கள், வரிசையாக அடுக்கிட்டு இட்லி தட்டை வச்சு மூடிட்டு ஒரு ஏழு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், வெந்துடும். எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த லீவில் எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்களா, எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அப்படி எடுத்து உரிச்சிங்கனாலே அந்த பாருங்கள் அழகாக வந்துடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம புட்டு சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. அது பாருங்கள், அழகாக உடச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் இந்த லீவில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.